அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. திராவிட சித்தாந்தங்கள் பேசக்கூடிய கட்சிகள் வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகளோடு கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி தமிழகத்தில் வந்து உருவாகிருக்கு. 2026 சட்டசபை தேர்தல்னு எடுத்துட்டிங்கன்னா நான்கு முனை போட்டி கன்ஃபார்மாக வந்து அது நான்கு முனை போட்டி தான். அதிமுக, திமுக, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி, இந்த நான்கு முனை போட்டி தான் இருக்க போகுது. எல்லாரும் வந்து மும்முனை போட்டி அப்படின்னு சொல்லி மீடியாக்களில் வந்து பேசினாலுமே நான்கு முனை போட்டி தான் இங்கே இருக்குது. நாம் தமிழர் கட்சி சீமானை வந்து இன்றைக்கி இருக்கிற மீடியாக்கள் கூட கையில் எடுத்துக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நியூஸ் சேனல் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒவ்வொரு கட்சி சார்ந்ததாக அவங்கவுங்க வந்து வச்சுருக்கிறாங்க. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி காய் நகர்த்திக்கிட்டே போகிறாங்க. சீமான் அவர்களுக்கு வந்து மீடியா வெளிச்சம் வந்து அதிகமாக இல்லை. அவர் செய்தியை வந்து கொடுக்குறாரு. அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு சில ஊடகங்கள் தான் இருக்கிறாங்க, ஒரு சில ஊடகங்கள் வந்து மறுத்துறாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகம், அதிமுக, திமுக அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து திராவிட சித்தாந்தத்தில் வந்து ஒரே நேர்கோட்டில் வந்து பயணிக்கிறாங்க. இப்போ வந்து அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிற தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், திராவிட சித்தாந்தம் நோக்கி தான் அவங்க நகர்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் சீமான் அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, திராவிட சித்தாந்தத்துக்கு மாற்றாக வந்து தமிழ் தேசியம் பேசி இங்கே வந்து கட்சியை வந்து உருவாக்குறார். இப்போ 2016லேருந்து அவர் வந்து தேர்தலை வந்து சந்திக்கிறார். 2016, 19, 21, 24 இந்த தேர்தல்கள்லாம் வந்து சந்தித்து வந்தாலுமே அவர் வந்து பேசக்கூடிய அந்த தமிழ் தேசியம் வந்து நாளுக்கு நாள் வந்து மக்கள்கிட்ட வளர்ச்சி அடையுது அப்படிங்கிறது மாதிரி தான் தெரியுது. இன்றைக்கி இருக்கிற ஊடகங்களே பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுகிறத ஒரு விவாத பொருளாக எடுப்பாங்க. இன்றைக்கி வந்து திமுக சார்பில் இருந்து பேசுகிறாங்க அப்படின்னா ஆளுங்கட்சி பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு விவாத பொருளாக எடுப்பாங்க. இன்றைக்கி புதுசாக வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அவங்க விஜய் என்ன அறிக்கை வெளியிடுறாரோ, அவர் என்ன பேசுகிறாரோ அதை விவாத பொருளாக எடுத்து பேசக்கூடிய நிலை இன்றைக்கி இருக்குது. ஆனால் தமிழ் தேசியம் பேசி நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிற சீமான் அவர்களுக்கு வந்து இன்னும் மீடியா வெளிச்சம் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இவர் எந்த கருத்தை சொன்னாலும் அதை மீடியாவில் வச்சு அதை விவாதம் பண்ணுற அளவுக்கு ஒரு சில ஊடகங்கள் பண்ணுறாங்க, ஒரு சில ஊடகங்கள் வந்து சுத்தமாக வந்து மறைச்சிறாங்க. இன்றைக்கி இருக்கிற ஊடகங்களும் வந்து எல்லா கட்சி சார்ந்து அவங்கவுங்க தனித்தனி நிறுவனமாக தானே நடத்துகிறாங்க. அதனால் அவங்களுடைய கட்சியை சார்ந்து அவங்க வந்து பேசுவாங்க. நடுநிலையான ஊடகங்கள்னு சொல்லி ஒரு சிலர் இருக்கிறாங்க. அவங்களும் வந்து பேச இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ 2026 சட்டசபை தேர்தல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா நான்கு முனை போட்டின்னு யாருமே வந்து பேச மாட்டேங்கிறாங்க. மும்முனை போட்டி மும்முனை போட்டினே தான் பேசுகிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு மாநில அந்தஸ்தை பெற்றிருக்கு. அதே மாதிரி வந்து விடுதலை சிறுத்தைகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்து ஒரு மாநில கட்சியாக வந்து வந்துட்டாங்க. அவங்களுக்கும் வந்து ஒரு நிரந்தரமான ஒரு சின்னம் கிடச்சிருச்சு. விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு நிரந்தரமான சின்னம் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன். அது எப்படி கிடைக்குது அப்படின்னா திமுகவோட கூட்டணி வச்சதுனால தான் அந்த சின்னம் வந்து கிடைக்குது. ஓட்டு பெர்சன்டேஜ் ஏறும்போது தேர்தல் ஆணையமாக பார்த்து நிரந்தரமாக கொடுக்குறாங்க. ஆனால் தமிழ் தேசியம் பேசிட்டு வர்ற சீமான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தொடர்ந்து களத்திலேயே வந்து நிற்கிறாங்க, மக்களுக்காக போராடுற எல்லா கட்சிகளும் வந்து மக்களுக்காக போராடுறாங்க, அது எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இருந்தாலும் இன்னைக்கு வந்து மக்களுக்காக எந்த இடத்துலையும் நின்று பேசக்கூடிய இடத்துல வந்து சீமான் இருக்கிறாங்க. இந்த இடத்துல போனால் இத்தனை அடி நீளத்தில் இத்தனை அடி அகலத்தில் வந்து ஒரு மேடை வேணும், ஒரு சோபா வேணும், அங்கே உட்காந்து நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் வந்து கிடையாது. இப்போ எந்த இடம் கிடைச்சாலும் சரிதான், ஒரு ரோட்டில் நின்று பேசணுனாலும் பேசுவார், ஒரு வேனில் நின்று பேசினாலும் பேசுவார், மொட்டை மாடியில் நின்று பேசினாலும் பேசுவார், ஒரு மைக்கு கிடைச்சா போதும் மரத்தினுடைய நிழலில் நின்று பேசிட்டு போயிடுவார். சீமான் வந்து இப்போ தமிழ்நாடு சார்ந்து, தமிழக மக்கள் சார்ந்து, தமிழக உணர்வு சார்ந்து, உளவியல் சார்ந்து, அரசியல் சார்ந்து, இது மண்வளம், இதெல்லாம் வந்து பற்றி நிறைய வந்து பேசுகிறாரு. மக்கள்கிட்ட கொண்டு போய் அவருடைய கொள்கைகள் கொண்டு போய் சேர்க்கிறாரு. மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த மழையிலே நின்று பேசக்கூடிய ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சீமான் தான். மற்றவங்க யாரெல்லாம் அப்படி பேச மாட்டாங்க. இப்போ இன்னைக்கு இருக்கிற மீடியாக்களுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவில் மும்முனை போட்டி தான் அப்படிங்கிறாங்க. அது நாம் தமிழர் கட்சியை ஒரு கணக்கில் எடுக்காமலே வந்து அவங்க பேசுகிறாங்க. அது வந்து என்ன ஒரு அரசியல் நிலைப்பாடு அப்படின்னு வந்து தெரியலை. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம், அதிமுக, திமுக மூணு தான் வந்து அரசியல் களத்தில் நிற்க போகுது, மும்முனை போட்டி அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில விவாதங்கள்லாம் அப்படி தான் வந்து நடக்குது. இப்போ தமிழக வெற்றி கழகம் புதுசாக கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எந்த தேர்தலையும் போட்டியிடலை, போட்டியிட்டு மக்களை போய் சந்திக்கலை, சந்திக்காமல் இத்தனை பெர்சன்டேஜ் எனக்கு வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னும் தமிழக வெற்றி கழகம் நிரூபிக்கலை. அப்படி இருக்கிற பட்சத்தில் தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த முன்னுரிமை ஏன் நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதிமுக, திமுக, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் வந்து போகிறாங்க. எப்படின்னா திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிற ஒரே நேர்கோட்டில் போகிறதுனால வந்து இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து கொஞ்சம் முன்னுரிமை கொடுக்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. எல்லா ஊடகங்களுமே வந்து திராவிட சித்தாந்தங்கள் பேசக்கூடியது தான். அதனால் வந்து ஒரு சிலர் வந்து சீமானுக்கு வந்து ஒரு முன்னுரிமை கொடுத்தாலுமே மேக்சிமம் வந்து எல்லாமே வந்து இந்த மூணு கட்சிகளுக்குமான தான் கொடுக்குறாங்க. அந்த மூணு கட்சிகளை பற்றி தான் விவாதமே வந்து நடத்துகிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2016லேருந்து தேர்தல் களத்தில் நிற்கிறாங்க. அது நீங்கள் அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்தா தெரியும். நான் இதுவரையிலையும் வந்து சீமானை பற்றி நான் வீடியோ இதுவரையிலையும் நான் போட்டது கிடையாது. இருந்தாலும் வந்து இன்னைக்கு நடக்கிற அரசியல் சூழல் வந்து எப்படி மாறி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் இந்த வீடியோவையும் நான் போடுறேன். நான் இப்போ நாம் தமிழர் சீமான் வந்து 2016ல் 1% வாக்கு தான் வாங்குறாரு. 2019ல் பார்த்தீங்கன்னா 3% வாக்கு வாங்குறாரு. 2021ல் பார்த்தீங்கன்னா 6% வாக்கு வாங்குறாரு. 2024 பாராளுமன்ற தேர்தலில் 8% வாக்கு வந்து வாங்குறாரு. இது ஒரு வளர்ச்சி தானே. ஊடகங்களில் பேசக்கூடியவங்களுமே நாம் தமிழர் கட்சியை பற்றி எப்படி பேசுவாங்கன்னா, இந்த தேர்தல் மிஞ்சி போனால் 1% வாங்குவாங்க, இந்த தேர்தலில் மிஞ்சி போனால் ஒரு 4% வாங்குவாங்க, இந்த தேர்தலில் மிஞ்சி போனால் ஒரு 5% வாங்குவாங்க. இப்படி வந்து குறைந்து மதிப்பிட்டாங்க நாம் தமிழர் கட்சியை. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு 8% வாங்கி வந்து இன்றைக்கி மாநில அந்தஸ்து பெற்று இன்றைக்கி ஸ்டாண்டர்டாக ஒரு சின்னத்தையும் வந்து வாங்கிட்டாரு சீமான். இன்னைக்கு வந்து விஜயோட கூட்டணி வச்சு போட்டியிட முடியுமா அப்படின்னு சொல்லி கூட செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க. அப்போ அவருக்கு அதை என்ன சொல்கிறார் அப்படின்னா, விஜயோட கூட்டணி போட்டு நான் வந்து தேர்தல் சந்திக்கிறது ரொம்ப கடினம் அப்படிங்கிறார். அவருடைய பாதை வேற, என்னுடைய பாதை வேற அப்படிங்கிறார். உண்மையிலே வந்து சீமானுடைய பாதை வந்து வேற மாதிரி தான். தமிழ் தேசியம் பேசி தமிழ் உணர்வோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் என் பின்னாடி வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் இருக்கிறார். இன்னைக்கு அதிமுக, திமுக, தமிழக வெற்றி கழகம் 3 பேர் இருக்காங்கன்னா திராவிட கொள்கை சித்தாந்தத்தையும் பேசி இது பெரியாரை விட்டு எதுவும் பேசவே முடியாது. ஆனால் இன்னைக்கு வந்து பெரியார் இல்லாமல் என்னால் அரசியல் பண்ண முடியும் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி களத்தில் நிற்கிறார் பாருங்க சீமான். இப்போ ஈரோடில் கிழக்கு இடைத்தேர்தல் நடக்குது. ஏற்கனவே நடந்த 2021 சட்டசபை தேர்தலில் அங்கே 10,500 வாக்கு வந்து வாங்குறாரு. அதுக்கடுத்து நடந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா அந்த வாக்கு அப்படியே தக்க வைக்கிறார். சமீபத்தில் நடந்த இடைத்தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து அந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிச்சு. இவர் வந்து களத்தில் வந்து நிற்கிறாரு. களத்தில் நின்று கிட்டத்தட்ட ஒரு 20,000 வாக்குகள் வந்து வாங்குறாரு. எல்லாரும் பேசுகிறாங்க, சீமானால் ஒரு டெபாசிட் கூட வாங்க முடியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்த எடுப்பில் வந்து யாரும் வந்து டெபாசிட் வாங்க முடியாது. அவங்களுடைய வளர்ச்சி ஒரு புதுசாக ஒரு சித்தாந்தத்தை நோக்கி நகரவங்களை வந்து யாரும் மக்கள் ஆதரிக்க மாட்டாங்க. இப்போ மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார் கமல்ஹாசன். இது நடுநிலையோடு இருக்கணும், சென்ட்ரிசம் அப்படின்னு சொல்லி வந்து கட்சி ஆரம்பித்தார். மக்கள் வந்து ஆதரிச்சாங்களா? இல்லை இல்லை. புதுசாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் போது திடீர்னு மக்களை வந்து ஆதரவு கொடுத்துட மாட்டாங்க. அதே மாதிரி தான் நாம் தமிழர் சீமான் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து தமிழ் தேசியம் பேசி வளரக்கூடிய இந்த கட்சியை வந்து தமிழ் ஆர்வம் உள்ளவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சதுனால தான் இன்றைக்கி வந்து 2026 சட்டசபை தேர்தலை நோக்கி என்னாலையும் வந்து களத்தில் நிற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக நிற்கிறார். இதில் கூட ப்ளஸ்ஸு என்ன அப்படின்னா சீமானை பொறுத்தளவில் யாரோடையும் வந்து கூட்டணி வைக்காமல் தனிச்சு நிற்கிறது தான் அவருடைய பலமே. அவரே கூட சொல்லுவார், செய்தியாளர்லாம் நீங்கள் கேட்குறீங்க ஏன் கூட்டணி வைக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க, கூட்டணி வச்சா உங்களுடைய பலமே வந்து தனிச்சு தானே அப்படின்னு சொல்லுவீங்க, கூட்டணி வைக்காமல் நீங்கள் போட்டியிட்டால் நீங்கள் ஏன் கூட்டணி வைக்காமல் போட்டியிடுறீங்க, இப்படி இருந்தால் எப்படி வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதையும் வந்து செய்தியாளர் சந்திப்பில் அவர் வந்து சீமான் வந்து சொல்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய மிகப்பெரிய பலம் அப்படின்னா தனிச்சு களம் நிற்கிறது தான். தனிச்சு களத்தை காங்கிறதுனால தான் மக்கள் வந்து ஆதரிக்கிறாங்க. இவர் சீமானை பொறுத்தவரை யாரை வேணாலும் எதிர்த்து வந்து பேசுவார். அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், எல்லா கட்சிகளையும் வந்து விமர்சனம் பண்ணக்கூடியவர். ஏன் அப்படின்னா இவர் யாரோடையும் கூட்டணி சேரலை அப்படிங்கிற ஒரு ப்ளஸ் தான். இப்போ விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க, இடது கம்யூனிஸ்ட்டு வலது கம்யூனிஸ்ட்லாம் இருக்கிறாங்க. திமுகவை எதிர்த்து பேச முடிகிறதா? தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் போயிடுறாங்க. திமுக ஏதாவது ஒரு முடிவுகள் எடுத்தால் ஆமான்னு சொல்லி போயிடுறாங்க. அதே மாதிரி அதிமுக இருக்குன்னா அதனோட கூட்டணி கட்சிகள்னு பார்த்து அதிமுக எடுக்கிற முடிவுகளுக்கு வந்து அது ஆமாசாமி போட்டு போயிடுவாங்க. இதில் வேற சொன்னாங்க, நாம் தமிழர் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2026 தேர்தலில் வந்து காணாமல் போயிடுவார், மிஞ்சி போனால் ஒரு 1% வாக்குகள் தான் கூடுதலாக வாங்குவார் அப்படிலாம் சொல்லி பேசுகிறாங்க.
ஒரு புதுசாக ஒரு சித்தாந்தத்தை கையில் எடுத்து தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு இதை கையில் எடுத்துட்டு அவர் வந்து களத்துக்குள்ளே வர்றாரு அப்படின்னா மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்றாவது ஒரு நாள் அது வந்து ஒரு முடிவு வந்து கிடைக்கும். சீமான் சொல்கிறாரு, என்னுடைய கொள்கை தான் வந்து மக்கள் வந்து விரும்பி ஓட்டு போடுறாங்களே தவிர என்ன விரும்பி ஓட்டு போடலாம் அப்படின்னு வந்து தெளிவாக சொல்கிறார். இன்னைக்கு சீமான் இருப்பேன், நாளைக்கு இல்லாமல் போயிடுவேன், ஆனால் என் கொள்கை வந்து பேசிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் மீடியா வெளிச்சம் சீமானுக்கு கொஞ்சம் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக நான்கு முனை போட்டி சரியான போட்டியாக தான் இருக்கும். இன்னைக்கு இருக்கிற அரசியல் எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு வந்து மும்முனை போட்டியாகவே நகர்த்தி கொண்டு போயிடணும். களத்தில் சீமான் ஒருத்தர் இல்லை அப்படிங்கிறது மாதிரி நம்ம களத்தை நகர்த்தி கொண்டு போனால் தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு தான் அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் வந்து நினைக்கிறாங்க. இருந்தாலும் சீமான் வந்து இப்பவுமே ஆட்கள்லாம் போட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. 117 117 தான், 117 ஆண், 117 பெண், இப்படி போட்டு களத்தை வந்து சந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. நாளை அரசியலில் வந்து சீமான் களத்தில் இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி எல்லாரும் விவாதம் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் கண்டிப்பாக வந்து சீமான் களத்தில் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. மக்கள் என்ன ஆதரவை வந்து சீமானுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.